வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 21ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலத்தில் 7/9/2025. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் 9:17 வரைக்கும் பௌர்ணமி திதியும் அதற்கு பிறகு பிரதமை திதியும் காணப்படுது. நாள் முழுவதும் ரேவதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைய நாளில் காலையில் 9:32 முதல் வரை துருவ நட்சத்திரமும் அதற்கு பிறகு வியாகாத நாமயோகமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் 9:18 வரைக்கும் பவக்கரணமும் இரவு 7:37 வரைக்கும் பாலவக்கரணமும் அதற்கு பிறகு கௌளவக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் இருக்க, அதுக்கான பரிகாரம் பாலாகும். இந்த சூலத்துக்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி எதுவும் தேவையும் அவசியமும் இருப்பவர்கள் அந்த பக்கத்துக்கு போகிறதாக இருந்தால் பாலை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி. நான் எப்போவுமே பௌர்ணமி திதினா சொல்லுவேன், கோயில்களுக்கு போங்க. அதாவது சக்தி அது பூரண மதியாக இருக்கிற நேரத்தில் ஈர்ப்பு சக்திகள் அதிகமாக இருக்கும். ஆன்மீக ஸ்தலத்துக்கு போங்க, சித்தர் சமாதிகளுக்கு போங்க, சமாதிகளில் உருவாக்கப்பட்ட கோயிலுக்கு போங்க. பௌர்ணமியில் தொடர்ந்து 12 பௌர்ணமிகள் தலம் உங்களை வழி நடத்த ஆரம்பிக்கும். அந்த தலம் அப்படிங்கிறது வந்து அங்கே இருக்கிற குருவோ அந்த இருக்கிற இறை சக்தியோ, ஒரு சமாதியான ஒரு குரு இருக்காருன்னா அவருடைய சக்தி உங்களை வழி நடத்தும். அங்கே இருக்கிற இறை சக்தி உங்களை வழிப்படுத்தும். இந்த ஆன்மீக சக்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உயிர் சக்தியோட தொடர்புடையது. அந்த உயிர் சக்தி ஆன்மீக சக்தியோட தொடர்புடையது. அப்போ இந்த சித்தர்கள் எல்லாருமே வந்து தன்னுடைய உயிர் சக்திகளை வந்து தனக்குள்ளேயே அடக்கி வச்சுருக்காங்க. அந்த சக்திகள் உங்களை வழி நடத்த ஆரம்பிக்கும். தெய்வம் அப்படிங்கிற நேரத்தில் எல்லா தெய்வங்களையும் கோயில்களிலும் பலவிதமான கோபுரத்திலே பலவிதமான சிற்பங்களை உருவாக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாம் ஏன் அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் வந்து நம்ம வந்து அதுகளை பார்த்துட்டு தான் முதல்ல கோபுரத்தை பார்த்துட்டு தான் உள்ளுக்க போவோம். அதில் சித்தர்கள், மகான்கள், குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க பல சிற்பங்களை உருவாக்கியிருக்காங்க.
ஏன்னா இது எல்லாமே வந்து இயற்கையால் மனிதனுக்கு படைக்கப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகத்தில் உள்ள விஷயம், எதுவுமே இல்லாத விஷயம் இல்லை. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கோயில்களுக்கு நீங்கள் போகும்போது தெளிவாக அதுகள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அப்போ இந்த கோயில் ஸ்தலங்கள், தெய்வீக படைப்புகள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று இணைஞ்சு இருக்குது. அதுக்கு பிறகு பிரதமை திதி வந்துடுது. அப்போ பிரதமை திதி அப்படின்னு நம்ம சொன்னாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது தேய்பிறை பிரதமை முதலாவது நாள். அப்போ இந்த முதலாவது நாளில் நான் பெருசாக நான் வந்து யாருக்குமே ஒரு நல்ல விஷயங்கள் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா தேய்பிறை வேறு வந்துருச்சு. அடுத்தது துருவ நாம யோகமும் வியாகத நாம யோகமும் இருக்குது. இதில் ஒரு நன்மை என்ன அப்படின்னா பவக்கரணம் காலைல 9:18 வரைக்கும் இருக்குது. பெரிதாக நான் வந்து இதைத்தான் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. கரணத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பவகரணத்தில் எது செய்தாலும் சிறப்பாக இருக்கும். பாலகரணத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சண்டை சச்சரவுகளை தீர்க்கிறது, அது மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் ராசி பலன் உங்களுக்கு எப்பவுமே சொல்கிறது தான். நாங்கள் சொல்கிறது வந்து பொது பலனை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த பொது பலன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தின் ஜன ஜாதகத்தின் அடிப்படையில் தான் சில மாறுபாடுகள் வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படி அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் செய்கிற ஒரே தப்பு, எல்லாரும் தப்பு பண்ணுறாங்க, ராசி அப்படிங்கிறத மட்டுமே பார்க்குறாங்க. இந்த ராசி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய உடல் மனம் சார்ந்த விஷயம். இதுக்கான உயிர் அப்படிங்கிறது லக்னத்தில் தான் இருக்குது. லக்னம் தான் சூரியனை கொடுக்குது. சூரியன் தான் அந்த லக்னத்துக்கு, அந்த சூரியனுடைய அடிப்படையில் தான் அந்த லக்னம் உருவாகுது. அப்போ லக்னம் தான் உயிர், உயிருக்கு தான் பலன் கிடைக்கணும். அப்போ நீங்கள் வந்து லக்னத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு லக்ன பலனையும் கேட்கணும், ராசி பலனையும் கேட்கணும். அப்போ இது ரெண்டு லக்னமும் தெரியணும், ராசியும் தெரியும். அடுத்தது உங்களுடைய மகா திசை புத்தி என்னன்னு தெரியணும். தசைநாதனும் புத்திநாதனும் கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு தெரிவிக்கணும். இந்த மகா திசையும் புத்தியும் உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரியும். இவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பார்த்தா தான் இந்த ஜாதகமும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்தது பொருந்தலை அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லலாம். பார்த்தோம்னு சொன்னால் முதல்ல மேசராசி அன்பர்களே, நீங்கள் இன்றைக்கு கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாரும் வாழ்க்கையில் முயற்சிகள் செய்து கொண்டிருப்பாங்க. தொழில்களை மாற்றத்துக்கு, தொழிலில் முன்னேற்றம் அல்லது புதிய தொழில், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் இன்றைக்கு எடுக்காமல் இருக்கிறது நன்மை தரும். அடுத்தது இந்த கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தால் அவங்க வாழ்க்கையும் சரி உங்கள் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்பத்தில் சில மகிழ்ச்சிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி புதிய ஒரு நபர், அது குழந்தையாக இருக்கலாம் அல்லது ஒரு காதல் மூலியமாகவோ உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு வாழ்க்கை துணைவர் துணைவி தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு, திடீர் அதிர்ஷ்டங்கள், பூர்வீகம் மூலியமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது, தொழில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்களால் மூலியமாக சில நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் கவனம் செலுத்தணும், உங்களுடைய தேவைகளை பற்றி கவனம் செலுத்தணும், உங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். அதே நேரத்தில் நீங்கள் குழம்பி மற்றவங்களை குழப்பாதீங்க. முக்கியமாக உங்களுடைய குடும்ப துணைவர் துணைவி அவங்கள குழப்பாதீங்க. தாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குழப்பாதீங்க. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குழப்பாதீங்க. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசியாளர் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு உங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள், கடல் கடந்த தொடர்போடு வியாபாரங்கள் செய்பவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையில்லாமல் சொத்துக்களை அடகு வச்சு அது மூலியமாக ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி அதெல்லாம் செய்யாதீங்க. கையில் இருக்க எதாக இருந்தாலும் கொண்டு போய் தேவையில்லாமல் செலவு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, முதலீடுகள் செய்யாதீங்க. செலவுகளை செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்மராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாருக்கும் வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இருக்கும். முக்கியமாக உறவுகள் ரீதியாக, பண ரீதியாக, சந்தோஷம் மகிழ்ச்சி ரீதியான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளில் இன்றைக்கி வந்து தடையோ தாமதமோ ஏற்பட்டு அதன் மூலம் அதுக்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்கும். அந்த வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும்.
அடுத்து கன்னி ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், தொழில் செய்பவர்கள், கல்வி கற்பவர்கள் தொழிலையும் கல்விலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தன்னுடைய வாழ்க்கை தான் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், முக்கியமாக ஆண் வாரிசு சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். துலா ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வாழ்க்கை, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும், வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை, உறவினர்கள், தந்தை வழி உறவினர்கள் சார்ந்த விஷயத்திலையும் தந்தை சார்ந்த விஷயத்திலையும் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா கொஞ்சம் கவனம் வேணும். அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கை ரீதியாக உங்களை முன்னேற்றத்துக்கோ, வெளிநாடு போக போகிறேன், அது போகிறேன் அப்படின்ட்டு ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் போகிறதுக்கு யோசிக்கிறீங்கன்னா அதை கொஞ்சம் கவனமாக யோசித்து செய்ய வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதுக்கு இன்றைக்கு அந்த முடிவு எடுக்காமல் இருந்தால் நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான், சிவபெருமான், சனி பகவான், தர்மசாஸ்திர குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஒரு இன்சூரன்ஸ் சொத்து, பூர்வீக சொத்து, ஆயுள் சொத்துக்கள், இதுகளை நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அது தடையோ தாமதமாக ஆகும். தேவையற்ற செலவீனங்களால், விரயங்களால் ஒரு நஷ்டத்தை சந்திக்க வேண்டி வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்பார்த்த வருமானங்கள் அல்லது உறவுகள் அது மூலியமாக ஒரு மனக்குழப்பங்கள், நஷ்டங்களை ஏற்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் அந்த கால நேரங்கள் மாறி வரும்போது இதே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும் அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ அந்த வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்கொள்ளும். அதே நேரத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டத்திலிருந்தும் உங்களை பாதுகாத்து கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாரும் திருமணத்துக்காக வரன் தேடிக்கிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா திருமண நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கான ஒரு நேரத்தை தேடிக்கிட்டு இருப்பீங்க. இந்த ரெண்டு விஷயத்துலையும் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நன்மை தரும். அதே நேரத்தில் உங்களுடைய கணவன் அல்லது மனைவி சம்மந்தப்பட்ட வாக்குவாதங்கள் சில நேரங்களில் ஏற்படலாம்.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்குவாதங்கள், மனசுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படலாம். இதெல்லாம் கடந்து போகிறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய கணவர் அல்லது மனைவி ஏதோ ஒரு தொழில் செய்கிறாங்க, வியாபாரம் செய்கிறாங்க, அவங்க இன்றைக்கி தொழில் விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் தெளிவாக சொல்லிடுங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றியமைத்துள்ள மகாலட்சுமி, சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அதே நேரத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் நீங்களும் சரி உங்களுடைய தந்தையும் சரி அவருடைய விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது எதிரிகள் தொல்லைகள் கொஞ்சம் இருக்கலாம். வியாபாரத்துக்கு, தொழிலுக்கு, வியாபாரம் ஏதோ ஒரு விஷயத்துக்கு உங்களை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த விஷயத்துக்கு கவனமாக இருக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கள். விநாயக பெருமான், சூரிய பகவான், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். சொத்து சம்பந்தப்பட்ட முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். சில இழப்புகள் ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. தந்தை சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறனால, அதாவது முடிவு எது சம்மந்தப்பட்ட முடிவும் இன்றைக்கு எடுக்காமல் இருங்க. இன்றைக்கு நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் குலதெய்வம், ஆஞ்சநேயர், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அடுத்து வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது உங்களுக்கு நன்மையாக அமையும். திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமணம் பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது நிச்சயமாகும். கணவன் மனைவி இடத்திலே அந்யோன்யங்கள் பெருகும். இப்படி பல நன்மைகள் நீங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணநாத யோகாதிபதி வழிபாடுகளையும் இவங்களோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கிற நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. வாழ்வது ஒரே வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதாகவும் ஆழமுள்ளதாகவும் வாழ்க்கையினுடைய லட்சியத்தை அடையக்கூடிய, பிறப்பின் நோக்கமான லட்சியத்தை அடையக்கூடியதாகவும் அதை நீங்கள் மாற்றி அமைச்சுக்கணும். அதை எப்படி வாழ்கிறது? நான் ஒவ்வொரு முறையும் நிறைய விஷயங்களை நான் தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லா விஷயத்தையும் ஆன்மீகத்தையும் சில விஷயங்களையும் நம்ம பிரித்து பிரித்து பேச ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி ஆன்மீகம் அப்படிங்கிறது சமயத்துக்குள்ளே எல்லாமே இருக்குது. ஆன்மீகம்னா என்னது? ஒரு மனிதனை மனிதனாக வாழ வைக்கிற ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நம்ம எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் தெளிவாக பேசணும். இதை மறைச்சி ஒளிச்சு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் பிரித்து ஒரு வாழ்க்கையை நம்ம செதறடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து தெளிவாக, தெள்ள தெளிவாக பிரபஞ்ச ரகசியத்தை கூட கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் இது அதில் இல்லை, இது அதில் இல்லை, இது அதில் இல்லைன்னு எதை பற்றியும் பேச முடியாது. நம்ம சைவ உணவை பற்றி பேசினா மாமிச உணவை பற்றி பேசி தான் ஆகணும். எல்லாமே வந்து ஆன்மீகத்தில் இருக்குது. ஏன் கண்ணப்ப நாயனார் சிவனுக்கு இறைச்சி துண்டுகளை படைத்தார். எதை அன்போடு படிக்கிறீங்களோ அதை ஏற்றுக்கொள்கிறார். மாமிசத்தை ஒதுக்குங்கன்னு ஆன்மீகம் சொல்லுது. ஏன்? உயிரை கொள்ளாத, அதில் இருக்க கர்ம பதிவுகளை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அப்போ அதுக்கு எல்லா விஷயத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மாத்திரம்தான் இங்கே ஒளிவு மறைவு எதுவுமே இல்லை. அப்போ உங்கள் வாழ்க்கையை கேள்வி கேளுங்க, அதை புரிந்து கொள்ளுங்கள், தெளிந்து கொள்ளுங்கள், அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழுங்க. அவன் சொல்கிறான், இவன் சொல்கிறான், இவனுங்க வந்து முன்னோ இது இப்படி சொல்லிட்டாங்களே, இவங்க வந்து இப்படி சொல்லிட்டாங்களே, அவன் வந்து அப்படி சொல்லிட்டானே, அவன் சொல்கிற வாழ்க்கையை தான் வாழணுன்ற வாழ்க்கையை வாழாதீங்க. உங்களுக்கு வாழ்க்கையை புரிந்து வாழுங்கள், அன்பு செலுத்துங்கள், இறைநிலையை புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். அந்த முயற்சி உங்களை வெற்றி பாதை கூட்டிக்கிடும். வாழ்க்கையின் லட்சியம் முக்தி பேறு. அதுக்கு நீங்கள் ஒரு தெளிவு அடையணும். தெளிவு தான் ஞானம். பிரபஞ்சத்தினுடைய படைப்பினுடைய தெளிவை தெரியாமல், ஆரம்பத்தை தெரியாமல், சிவலிங்கமே தின்ற அர்த்தம் எல்லாருக்குமே தெரியும். சிவலிங்கமே ஒரு பிரபஞ்சத்தின் அர்த்தம் தான். அது உருவாக்கப்பட்ட லிங்கம். அருவமும் இல்லை, உருவமும் இல்லை, அது ஒரு அருவுருவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படிங்கிற ரகசியங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கேள்வி கேளுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கேள்வி கேளுங்க. ஏன் இதை செய்யக்கூடாதா, இதை ஏன் பேசக்கூடாது அப்படின்னு கேள்வி கேளுங்க. சரியான விஷயத்தை எங்கே பேசவும் நீங்கள் தயங்காதீங்க. உங்கள் வாழ்க்கையை அதுக்கு நீங்கள் தெளிவாகணும். சரியான விஷயங்கிறது தெளிவானா மட்டும் தான் பேசணும். தெரியாத முட்டாள்கள்கிட்ட போய்ட்டு நீங்கள் வாதாடக்கூடாது. அப்போ எப்போவுமே உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் தெளிவாக செஞ்சுக்கலுங்க. அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழுங்க. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.